என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, ஒவ்வொரு ரெண்டரை நாளும் இந்த சந்திரன் எங்கெங்கெல்லாம் டிராவல் ஆகிறானோ அங்கங்கெல்லாம் உங்களை ஒரு பீதியிலேயே வச்சிருப்பா. யோகம்னா என்னன்னா தன லாபங்கள், குபேர சம்பத்துகள் எல்லாத்தையும் சனி பகவான் தருகிறார். குழந்தை கொடுக்க போறார், பெருஞ்சொத்தை சேர்த்த போறார், அடி தூள் பண்ண போறீங்க. நான் தான்டா இனிமேல் வந்து நான் தர்பாரு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்க தான் அப்படிதான் இனிமே சூப்பரா பண்ண போறீங்க. இரும்பிலே ஓரிதயம் முளைத்ததா, அந்த மாதிரிதான். இப்ப நான் லவ் பண்ணுங்கிறீங்களா? இல்ல, லவ் பண்ணாதவங்க லவ் பண்ணணும். நீங்க வேலை பாருங்க. ஐந்தாம் இடத்துல சொத்து சேரணும்னு சொல்லிட்டேன்ல, சொத்து சேரணும்னா வேலை செய்யணும் இல்லையா? லவ் எல்லாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் வராது, ஆனா உங்களுக்கு வரும். ஏன்னா ஏழு கூடையவன் சுக்கிரன், நீங்க ரொம்ப அழகானவர்கள். ஐந்து ஆறு ஏழை பார்க்கிறார் சனி. சார், சனி பகவான் போரை பிச்சுட்டுலாம் கொட்ட மாட்டார், வேலை செய்வதற்கான வாய்ப்பு உண்டாக்கி தருவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நான் உழைப்பை மிகவும் விரும்புபவன். ஒரு நல்ல வாய்ப்பு மட்டும்தான் பணத்திற்கான வழிக்கு உங்களை கூட்டி செல்லும். ஆல் லிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி. சார் ஜாலியாக ஒய்ஃபு கூப்பிட்டு சைக்கிளில் ஜாலியாக போகிறான், பிடிச்ச மாதிரி ரெண்டு மாங்காய் பத்து வாங்கி சாப்பிட்றான். யார் இங்கே பணக்காரன்? உண்மையிலேயே பணக்காரர் அவர் தான். நாலு கோடி ரூபாய் வச்சுட்டு நீங்கள் வீட்டை மூடிட்டு விட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்க. அங்கே பாருங்க என் தலைவன் பீச்சில் சைக்கிளில் ஜாலியாக போகிறான். ரெண்டு ஐந்து கூடிய குரு மறைகிறார் எட்டாம் வீட்டுல. இதுதான் பிரச்சனை. நான் வந்து உடம்ப பாத்துக்கலன்னா, நான் வந்து வயித்தை பாத்துக்கலன்னா, டெய்லி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது அப்படின்னா கண்டிப்பா போய் படுத்துக்க வேண்டியதான். நீங்களே போய் லிவர் ஹாஸ்பிட்டல்ல படுத்துங்க. முக்கியமான பிரச்சனைகள் விருச்சிக ராசிக்கு என்னன்னா, நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. ராகுங்கிறது கேரக்டரை கெடுக்கக்கூடியது. நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. முக்கியமா நான்காம் இடம் என்பது கற்பு. நான்காம் வீட்டில் ராகு வரும் பொழுது இன்னாரோட ஏன் பேசுறீங்க, யாரு கூட பேசிட்டு இருக்க, இதெல்லாம் வரும். உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அப்படி இப்படி வெயிட் பண்ணி கடைசியா தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு. என்ன குருஜி சொல்றீங்க, தமிழ் புத்தாண்டு வந்தாச்சா? ஆமா, இப்பதான் நியூ இயர் முடிஞ்சாப்புல இருக்கு, அதுக்குள்ள தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு. வருஷா வருஷம் நம்ம இதே தான் சொல்றோம். நியூ இயர் முடிஞ்சாப்புல இருக்கு, தமிழ் புத்தாண்டு வந்தாப்புல இருக்கு. அப்படி திரும்பி பார்த்தா ஜூன் ஆயிருது, அப்படி திரும்பி பார்த்தா அடுத்து நியூ இயர் வந்துருது. ஸோ எதுக்கு சொல்லணும், நம்ம ஒருவேளை வேகமா போறோமா இல்ல காலம் நம்ம விட்டு வேகமா போயிட்டு இருக்கான்னு தெரியல. இந்த வருடம் ஒரு முக்கியத்துவமான வருடம். மூன்று பெயர்ச்சிகள் நடந்திருக்கக்கூடிய ஒரே வருடம். ஜோதிட உலகம்னு கிடையாதுங்க, ஒட்டுமொத்த உலகமே இந்த உலக இந்த இந்த வருடத்தை உற்று பார்க்குது. காரணம் என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி இப்பதான் ஒரு பெரிய சர்ச்சைக்கு அப்புறம் வாக்கியமா திருக்கணிதமா அப்படியா இப்படியெல்லாம் நடந்து முடிஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிட்டார். மீனத்துக்கு போயிட்டார். அதை பத்திலாம் நிறைய விஷயங்களை நிறைய பேருக்கு அஷ்டம சனி, அப்ப கடகராசிக்காரங்கெல்லாம் கண்ணீர் விட்டுட்டு இருந்தவங்கெல்லாம் இப்ப கடவுள்கிட்ட வேண்டிட்டு, ஐயா சாமி thank you, ஸோ இந்த மாதிரி ஏழரை சனி முடிஞ்செல்லாம் மகர ராசிக்காரங்களாம் ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது முடிஞ்சு இப்போதான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் குரு வரார், அதுக்கப்புறம் ராகு வரார். இப்போதான் சனி வந்திருக்கார், அடுத்து குரு வரார். ஆக மொத்தம் இந்த மே மாதம் வரைக்கும் எங்களை பிஸியாகவே வச்சிருப்பீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம பேச போற தமிழ் புத்தாண்டு பலன்கள்ல இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் இன்க்ளூட் பண்ணி ஒரே பதிவாக சொல்ல போறோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. லங்ஸை தனியாக பார்க்கும் பொழுது இதனுடைய ரிப்போர்ட் வேற, ஹார்ட் தனியாக பார்க்கும்போது ரிப்போர்ட் வேற, கிட்னி தனியாக பார்க்கும்போது ரிப்போர்ட் வேற. ஆனா ஒரே மாஸ்டர் ஹெல்த் செக்அப் எடுக்கும்போது உடம்பை பற்றிய தரோ ரிப்போர்ட் எப்படி உங்களுக்கு கிடைச்சிருதோ, சனி பயிற்சின்னு பார்க்கும்போது பலன்கள் மாறுபடுகிறது, குரு பயிற்சின்னு பார்க்கும்போது பலன்கள் மாறுபடுகிறது, ராகுகேது பயிற்சின்னு பார்த்தா பலன்கள் மாறுபடும். இப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது மூன்றத்தையும் சேர்த்து ஒரே பயிற்சியாக ஒரே பலனாக நாம் தமிழ் புத்தாண்டு பார்க்கிறோம். நம்ம பக்தி இன்ஃபோ பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்ட விஸ்வரூபம் அடையக்கூடிய ஒரு சேனல்னா இந்த பக்தி இன்ஃபோ தான். எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுமாயா அருளாலே இந்த பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வந்து நிறைய நல்ல விஷயங்களை தினமும் தாங்கி வருகிறது உங்களுக்கு சொல்ல. இதுல ஒரு முக்கியமான விஷயம், தொடர்ந்து உங்களோட பிரயாணிக்க போறேன். I am sure ஒவ்வொரு நாள் காலையிலும் உங்களை இந்த சேனல் வழியாக சந்திக்க போறேன். உலகெங்கும் இருக்கும் ரசிகர்கள் எல்லாம் இதுல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கீழே. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த வருடம் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று மீனத்துல ரொம்ப ரொம்ப நாள் டிராவல் பண்ண போறார். இந்த மா இந்த வருடம் ஒரு மூன்று நான்கு மாதம். செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று ரொம்ப நாள் இருக்க போறார். ஏன் சார் நீச்சம் ஆகிறாரு? அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனா நீச்சம் ஆகிறார் என்ன? அப்போ குரு பகவான் சாமானிய மனிதனை அப்போ நிம்மதியாவே இருக்க முடியாது அப்படின்னு கிடையாது. இதெல்லாம் வச்சு சொல்றதுக்கு தான் நம்ம இருக்கோம், அதுக்கு தான் நம்ம சேனல் இருக்கு. நீங்க தொடர்ந்து பார்த்தா போதும். ஸோ அவ்வகையில ஒவ்வொரு ராசிக்கும் யாரெல்லாம் குழந்தை பெற்றுக்க போறீங்க, யாருக்கெல்லாம் இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக போகிறது, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, வெளிநாடு செல்ல போகிறது யாரு, யாருக்கெல்லாம் குபேர யோகம் கிடைக்க போகுது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்க்கலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் என்றால் எனக்கு மிகவும் பிரியம். உலகத்துல பிறந்ததுல இருந்து கஷ்டப்படுறவங்க எல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மிதுன ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்களை சேர்த்துக்கலாம், மகர ராசிக்காரர்களை சேர்த்துக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்பது கூடிய சந்திரன் பாதகாதிபதி. ஒவ்வொரு ரெண்டரை நாளும் இந்த சந்திரன் எங்கெங்கெல்லாம் டிராவல் ஆகிறானோ அங்கங்கெல்லாம் உங்களை ஒரு பீதியிலேயே வச்சிருப்பான். அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னைக்கு ஒரு மைண்ட்ல இருப்பாங்க, நாளைக்கு ஒரு மைண்ட்ல இருப்பாங்க, நாளான்னைக்கு ஒரு மைண்ட்ல இருப்பாங்க. பாவம் அவங்க. ஸோ இப்போ என்னன்னா, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது என்றால், விருச்சிக ராசிக்காரர்களுக்காகவே இந்த வருடம் படைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஐந்தாம் இடத்திலே யோகஸ்தானத்திலே சனி வருகிறார். யோகம்னா என்னன்னா தன லாபங்கள், குபேர சம்பத்துகள் எல்லாத்தையும் சனி பகவான் தருகிறார்.
ஐந்தாம் இடத்துல சனிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய சனி பிள்ளை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை கொடுக்குறார். சார், ஏறாத ஹாஸ்பிட்டல் கிடையாது. இன்னைக்கு நாட்டில் பெரிய சேலஞ்சே தான். ஐவிஎஃப், ஐயுஐ, இட்ஸி பண்ண வரைக்கும் பண்ணிட்டேன், எத்தனையோ லட்சம் செலவு பண்ணிட்டேன், பத்து பாஞ்சா டாக்டரை பார்த்துட்டேன், என்னன்னே தெரியல, குழந்தை உருவாகவே இல்லை. கவலைப்படாது, இந்த வருடம் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். குழந்தை, கல்யாணம், இது ரெண்டுமே directly guided by God. God முடிவு பண்ணும். அதுக்கான நேரம் வரும்போது தான். நீங்கள் என்னதான் பெரிய விஞ்ஞான வித்தகராக இருந்தாலும் ஒரு ரெண்டு விஷயத்தை உருவாக்கிடலாம். அந்த விஷயத்துக்குள்ள ஒரு காற்று வந்து, உயிர்னு ஒரு காற்று வந்து அது அசையணும். அப்பதான் அது அந்த உயிருங்கிற காற்று எங்கிருந்து வரும்? காடு தான் தரணும். ஸோ அப்போ ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் குழந்தை கொடுக்க போறார், பெருஞ்சொத்தை சேர்த்த போறார், அடி தூள் பண்ண போறீங்க. நான் தான்டா இனிமேல் வந்து நான் தர்பாரு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு நீங்க தான் அப்படிதான் இனிமேல் சூப்பரா பண்ண போறீங்க. ஏன்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, சனியெல்லாம் லவ் பண்ண ஆரம்பிச்சா என்ன ஆகும்? ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஐந்து ஆறு ஏழை பார்க்கிறார். இரும்பிலே ஓரிதயம் முளைத்ததா, அந்த மாதிரிதான். இப்ப நான் லவ் பண்ணுங்கிறீங்களா? இல்ல, லவ் பண்ணாதவங்க லவ் பண்ணணும். நீங்க வேலை பாருங்க. ஐந்தாம் இடத்துல சொத்து சேரணும்னு சொல்லிட்டேன்ல, சொத்து சேரணும்னா வேலை செய்யணும் இல்லையா? மனைவியோட பிரிஞ்சவங்க லவ் பண்ணுங்க. சனி லவ் பண்றதுனாலேயே இதே ஒரு பொழப்பா எடுத்துட்டு ஓகே நீங்க தான் சொன்னீங்கன்னு லவ் பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. லவ் எல்லாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் வராது, ஆனா உங்களுக்கு வரும். ஏன்னா ஏழு கூடையவன் சுக்கிரன், நீங்க ரொம்ப அழகானவர்கள். ஐந்து ஆறு ஏழை பார்க்கிறார் சனி. அதே மாதிரி பதினொன்னாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார் சனி. லாபம் அதிகரிக்கிறது. பத்து ரூபாய்க்கு ஓடிட்டு இருந்த பொருள் இனிமே பதினஞ்சு ரூபாய்க்கு ஓடும். சார், சனி பகவான் கோரை பிச்சுட்டுலாம் கொட்ட மாட்டார், வேலை செய்வதற்கான வாய்ப்பு உண்டாக்கி தருவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நான் உழைப்பை மிகவும் விரும்புபவன். ஒரு நல்ல வாய்ப்பு மட்டும்தான் பணத்திற்கான வழிக்கு உங்களை கூட்டி செல்லும். பணம் வந்து உடனே வந்துடாது. பணம் எதுல இருந்து வரும்? நமக்கு திருட தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. அப்ப நமக்கு பணம் எதுல இருந்து? உழைப்பின் மூலம் வரும். உழைப்பு எதுல இருந்து வரும்? வாய்ப்பு கிடைச்சா வரும். வாய்ப்பை உருவா, அதுதான் பெரிய விஷயம். வாய்ப்பு கிடைச்சா அத்தனை பேரும் பெரிய ஆள் தான். சின்ன ஆள் பெரிய ஆள் இந்த உலகத்துல யாருமே இல்லை சார். இவன் வாய்ப்பு கிடைச்சவன், அவன் வாய்ப்பு கிடைக்காதவன், அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான். பத்தாம் வீட்டில் இருக்கும், ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ரன்னிங் மணி, உலகத்திலேயே ரன்னிங் மணியோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு புரிஞ்சுங்க. எனக்கு நாலு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கே, என்ன என்னால், ஆனால் இன்னைக்கு அவசரத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா எடுத்து என்னால் செலவு பண்ண முடியல, எங்கள் அக்கா பொண்ணுக்கு மொய் வைக்க முடியல. இப்போ யார் ஏழை? நீங்கள் தான் பரம ஏழை. இல்லை சார், நான் பீச்சில் பஞ்சு மிட்டாய் தான் விற்கிறேன், டெய்லி எனக்கு ஐநூறுரூவா. இல்லை, இதில் சிரிக்கிறது இருக்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ சீரியஸான விஷயம் உங்களுக்கு தெரியும். பஞ்சு மிட்டாய் தான் விற்கிறேன், ஐநூறுரூவா சம்பாதிப்பேன், அசல் ஐம்பது ரூபா, மீதி நானூற்றம்பது ரூபா என் கையில் இருக்குது. அல்லபர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி. சார் ஜாலியாக ஒய்ஃபு கூப்பிட்டு சைக்கிளில் ஜாலியாக போகிறான், பிடிச்ச மாதிரி ரெண்டு மாங்காய் பத்து வாங்கி சாப்பிட்றான். யார் இங்கே பணக்காரன்? உண்மையிலேயே பணக்காரர் அவர் தான். நாலு கோடி ரூபாய் வச்சுட்டு நீங்கள் வீட்டை மூடிட்டு விட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்க. அங்கே பாருங்க என் தலைவன் பீச்சில் சைக்கிளில் ஜாலியாக போகிறான். யாரெல்லாம் உலகை ரசிக்கிறார்களோ வாழ்கிறார்களோ அவர்கள் நிறைந்த செல்வந்தர்கள். செல்வம்னா நீங்க காசு நியமம் பொருள்படுத்தியது. செல்வம் என்றால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தான் செல்வம். அந்த மகிழ்ச்சியை எப்படின்னா கொண்டாடலாம். ஸோ அப்போ அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகண்டி, நான் அப்போ கூட ஒன்னை விட்டு போக மாட்டேன்டி. அது மாதிரி எளிய மக்கள் தான் உண்மையிலேயே இன்பமா இருக்காங்க. எளிய மக்கள், நம்மெல்லாம் நம்மெல்லாம் எளிய மக்கள் தான், அதனாலதான் சந்தோஷமா இருக்கும். பெரிய பெரிய பள்ளுங்க பெரிய ஆளுங்கெல்லாம் கேளுங்க, இரநூறு ஐம்பது இரநூத்தம்பது வியாதி வச்சிருக்கான், ஒருத்தனு வீட்டு விட்டு வெளியே வரமாட்டேங்கிறான். பாருங்க, வீட்டு வாசல்ல கூட இப்பெல்லாம் யாரும் வேட்டை நாய்கள்லாம் வளர்த்துறதே கிடையாது. எல்லாருமே செல்லம் கொஞ்சம் நாய் நாயே கன்வெர்ட் பண்ணிட்டானுங்க. நாய் காவல் கேட்குற வேலையை மறந்துட்டு கொஞ்சம் வேலையா மாறிடுச்சு. அப்படின்னா உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. ரன்னிங் மணியை பார்க்கிறார் சனி, ஒரு ரொட்டேஷனுக்கு ஆச்சு. இதெல்லாம் சூப்பர். ரெண்டு ஐந்து கூடிய குரு மறைகிறார் எட்டாம் வீட்டுல. இதுதான் பிரச்சனை. நான் வந்து உடம்ப பார்த்துக்கலன்னா, நான் வந்து வயித்தை பார்த்துக்கலன்னா, டெய்லி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாது அப்படின்னா கண்டிப்பாக போய் படுத்துக்க வேண்டியதான். நீங்களே போய் லிவர் ஹாஸ்பிட்டலில் படுத்துங்க. உங்களை காப்பாற்ற இந்த உலகத்திலே யாரும் கிடையாது. ஏன்னா ரெண்டு கூடியவர் யாருன்னா உணவுப் பொருள்னு பேர். அப்போ நான் வந்து நான் வந்து மலேசியா மீன் தான் சாப்பிடுவேன், அது மலேசியாக்காரங்க சாப்பிடுவாங்க, நீங்கள் ஒன்றும் சாப்பிட வேணாம். இந்த ஊர் மீன் சாப்பிட்றதுக்கே எங்கள் ஆள் இல்லை. ஸோ இப்போ ரெண்டு ரெண்டாம் வீட்டுங்கிறது உணவு. சைனீஸ் ஃபுட்டு ட்ரை பண்ணுறேன், அது சைனாக்காரங்க சாப்பிடுவாங்க. ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. எந்த ஃபுட்டை ஃபுட் லவ்வர்ஸ்க்கெல்லாம் சொல்கிறேன், சமீபத்தில் கூட பார்த்தேன், தவளை கறி இதெல்லாம் சாப்பிட்றீங்க, வித்தியாசமாக ஏதாவது பண்ணுறேன்னு போனீங்கன்னா இன்னும் மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிப்பீங்க. ஸோ ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் மறைவதால் என்ன ஆகும்னா ஒருவரிடம் வயிறு, கிட்னி, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். முக்கியமான பிரச்சனைகள் விருச்சிக ராசிக்கு என்னன்னா நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. ராகுங்கிறது கேரக்டரை கெடுக்கக்கூடியது. நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. முக்கியமா நான்காம் இடம் என்பது கற்பு. நான்காம் வீட்டில் ராகு வரும் பொழுது இன்னாரோட ஏன் பேசுறீங்க, யாரு கூட பேசிட்டு இருக்க, இதெல்லாம் வரும். இந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட பேசுறதை நிறுத்துங்க. உங்க வீட்டுல பிரச்சனை வரும், தேவையற்ற சந்தேகங்கள் வரும். நான்காம் இடத்து ராகு இதெல்லாம் பண்ணுவார். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப யார்கிட்ட பேசுறேங்கிற கிளாரிட்டி நான்காம் இடத்து ராகு. நிறைய பேர்கிட்ட சொல்றேன், சார் நான்காம் இடத்துல ராகு வரார், கற்புக்கு ஆபத்து. Thank you Guruji, thank you. ரொம்ப நாளா சும்மா தான் இருக்கு. சும்மா தான் இருக்கா? நான் உங்களை பயங்காட்டுறேன் சார். இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம்.
விளையாட்டா எடுத்துக்காதீங்க. நான்காம் இடத்துல வர ராகு பேரை கெடுப்பார். வர்றது பெரிய, அதான் சொல்றேன், எப்பயுமே கேஸ் பெருசா இருந்தா கூட பரவாயில்ல, இந்த அனுப்பிரியா கேஸ் மாதிரி போய் மாட்டிக்காதீங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன கேஸ் எல்லாம். ஸோ அப்போ தொடர்ந்து பக்தி இன்ஃபோ சேனல் பாருங்க. நம்ம சேனலை பார்த்துட்டே இருந்தா உங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. நேரடியாக நானே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். உங்களை சந்திக்க போறேன், தினசரி சந்திக்க போறேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.